ஆமா, இந்த நகையெல்லாம் உன் கல்யாணத்துக்காக வாங்கினது. பிடிச்சிருக்கா? இனிமே நீ இந்த மாதிரி வைர நகையைத்தான் போடணும். ஏன்னா நீ இந்த வீட்டுக்கு வரப்போற மருமக. இந்த நகைய வீட்டுல உங்க அம்மாட்ட கொண்டு போய் காட்டி பிடிச்சிருக்கான்னு கேளு. பிடிக்கலைன்னா மாத்திக்கலாம். சாரி.
என்ன
பேக்ல என்ன வச்சிருக்க? ஏய், என்ன பாக்குற?
ஏமா ஏன் இப்படி ஓடியாத?
அங்கிள், அந்த 3 பேரும் என்ன துரத்திட்டு வராங்க.
அவங்க ஏன் உன்னை துரத்திட்டு வராங்க?
இந்த பேக்ல டைமண்ட் ஜுவல்ஸ் இருக்கு, அதுக்காக அவங்க துரத்துறாங்க.
நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அவளை ஒண்ணு செஞ்சிடாதீங்க, விட்டுக்கடா அவளை, விடுங்கடா அவளை, விடுங்கடா.
காமாட்சி, காமாட்சி.
அம்மா, இப்போ அது நம்புறீங்களா? உங்க பொண்ணை காப்பாத்த போனவரை போய் கொலைகாரன்னு சொல்றீங்களே.
நம்புறேன் நம்புறேன்.
அம்மா, அந்த பொண்ணு கிராமத்து பொண்ணு, முதல் தடவையா இப்பதான் சிங்கப்பூர் வந்திருக்கு. அந்த பொண்ணு சொன்ன அடையாளத்தை வச்சுதான் நாங்களே இந்த வீட்டை கண்டுபிடிச்சிருக்கோம்.
அந்த பொண்ணு பேசுற வாய்ஸ் என் பொண்ணோட குரல் மாதிரியே இருக்கு.
ஏமா செய்யாத கொலைக்கு தூக்கு தண்டனையா? கோர்ட் இதை எப்படி ஒத்துக்குச்சு?
என் பொண்ணோட வைர நகைக்காக உங்க அப்பா மர்டர் பண்ணினார்னு கோர்ட்ல ப்ரூவ் ஆயிடுச்சு.
பாத்தீங்களா அண்ணே?
என்னத்தடா
அதுல என்ன பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம்.
தமிழ் சினிமாவில் வர்ற வில்லன்களை விட கொடியவனா இருப்பான் போல் இருக்க.
தம்பி, உண்மை தெரியாம உங்களை நான் தப்பா பேசிட்டேன். I feel sorry.
பரவாயில்லம்மா, இப்பவாவது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேம்மா, எந்த காரணத்தை கொண்டும் எங்க அப்பாவோட விஷயம் அவளுக்கு தெரியவே வேண்டாம். மாமனாரை பார்க்க போறோம் சந்தோஷத்துல அவங்க வந்திருக்கா, அந்த சந்தோஷத்தை நாம கெடுத்துட வேண்டாம். அது மட்டும் இல்லம்மா, பகல்ல நடக்கிற விஷயம் மட்டும்தான் அவளுக்கு தெரியும். ராத்திரி நடக்கிற அந்த மாதிரி விஷயம் எதுவுமே அவளுக்கு தெரியாது. அது தெரியாமலே இருந்துடட்டும்.
ஓகே, நான் நிச்சயமா சொல்ல மாட்டேன்.
காமாட்சி,
மாமா, நான் இங்க எப்படி வந்தேன்?
அது திடீர்னு நீ மயக்கம் போட்டு விழுந்துட்ட, டாக்ஸி வச்சு இங்க கூட்டி வந்தான். ஆமா, இப்ப எப்படி இருக்கு?
ஒரே தலைவலியா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு மாமா.
ரெஸ்ட் எடுத்துக்க, எல்லாம் சரியாயிரும்.
ஆமா, இதுதான் மாமா வீடா? மாமா எங்க?
அது வந்து அப்பா ஊர்ல இல்ல, வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு. வீடு பூட்டி கிடந்துச்சு. இது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க வீடு. அப்பா திரும்பி வர வரைக்கும் இங்கதான் தங்க போறோம். இங்க எல்லா வசதியும் இருக்கு.
ஹலோ செல்வராஜ்.
இவங்க தான் வீட்டுக்காரங்க.
ஹலோ, வணக்கம்மா, நல்லா இருக்கியா?
என்ன தம்பி, புறப்படலாமா?
எங்க?
இந்த சிங்கப்பூர்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா?
எதுக்கு?
பண்ணி பார்க்கணும்னு சொல்லுது.
அண்ணே, நம்ம ஊர்ல தான் இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க, சிங்கப்பூர் வந்துமா?
எந்த ஊரா இருந்தேனடா நீ பண்ணி பண்ணி தானடா. இங்க பாத்தியா சிங்கப்பூர்.
என்ன இது? அண்ணா அண்ணா, எனக்கு கொஞ்சம் அடிச்சு விடுங்கண்ணே.
காமாட்சி, நானும் கூட போயிட்டு அப்பா ஆபீஸ்ல விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்க. பாத்துக்குமா, நான் வர்றேன்.
Okay okay.
என்ன தம்பி, உங்க அப்பா விஷயம் இவ்வளவு சிக்கலா போயிடுச்சு?
என்ன பண்றதுன்னு துணிஞ்சு வந்தாச்சு, சமாளிச்சு தான் ஆகணும். அண்ணே, அப்பா விஷயம் காமாட்சிக்கு தெரியக்கூடாதுன்னு தான் உங்க கூட நான் வெளியே போறதா சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க, ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க. நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துடுறேன். நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தான் காமாட்சிக்கு எந்த விஷயத்துலயும் சந்தேகம் வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வரட்டுமா?
இருப்பா, தெரியாத ஊர்ல அம்போன்னு விட்டு போற.
கை செலவு காசு விட்டுருவோப்பா.
இந்தாங்க, இவ்வளவுதான் இருக்கு. இது வெளிநாடு, கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க.
சரி
பாஸ்போர்ட்லாம் பத்திரம், நான் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரி. ஏன் புடுக்குறீங்க?
இந்தியா காசை வச்சுட்டே உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது. சிங்கப்பூர் காசை வச்சுட்டு என்னடா செய்ய போற?
நிறைய முறுக்கு வாங்கி திம்போம்.
முறுக்கு வாங்கி தின்னா போறாது, சீடையும் வாங்கி தர்றப்பா. வாடா.
Hey. No. Hey, tiger. Tiger. Take it.
நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது, மட்டன் திங்குது.
Wait, I'll bring some more.
என்னென்ன நாய் குலைக்குது?
வேடிக்கை மாட்டியா? உன்னை பார்த்தாண்டா குலைக்குது.
உங்க தலையை பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல, அதுதான் நாய் குலைக்குது. ஐயோ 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 ஐயோ! அண்ணே, இது நம்மளை கடிக்காம விடாது போல் இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
எடா விபூதிய சீ, வாய மூடு.
ஆஹா குருவே, உங்க மகிமையே மகிமை. நாய் வாய கட்டிட்டீங்களே, வாங்க போலாம்.
Hey, hold on, hey.
அண்ணே அங்க பாருங்க, நாய்க்கு சொந்தக்காரன் நம்மளை துரத்திட்டு வரான்.
அவங்கிட்ட மாட்டினா நம்மள பின்னி எடுத்துருவா. ஓடியாந்துடுறா.
ஓடியாங்க. நான் இல்ல, நான் இல்ல, இவர் தான் வாய கட்டினாரு. எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, stop. Hey, tunggu, tunggu.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்துமா உதவாங்கன்னு.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா தமிழ் ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu uang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க.
Brother, he says.